Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்குங்க. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போலீஸ்லேருந்து தப்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ ரியாவையும் தப்பிச்சு வெளியே வர சொல்கிறாங்க. ஸோ நம்ம ரியா வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு டேக்கா கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு அந்த ரூமை விட்டு வெளியே வந்துடுறாங்க. ஸோ போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரியாவை துரத்திக்கிட்டு ஓடி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட லவ்வை சொல்லி அண்ட் தீபா வந்து கார்த்தியோட லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நாம இந்த வீடியோக்குள்ள போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலில் ரொம்ப ரொம்ப சூப்பராக அண்ட் ரொம்ப லவ்லியாக போயிட்டு இருக்குன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரியா வந்துட்டு மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அங்கே இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டருக்கு கால் பண்ணோம், இன்ஸ்பெக்டர் கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரியாவை விட்டுட்டு அந்த பக்கம் போயிடுறாங்க. ஸோ அந்த கேப்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரியா வந்து தப்பிச்சு ஓடிடுறாங்க. ஸோ தப்பிச்சு ஓடின ரியாவை பார்த்த போலீஸ் எல்லாருமே ரியாவை துரத்திக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக ஒரு காம்பவுண்டுக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. அண்ட் இங்கே என்ன நடக்குதுன்னா, தீபா வந்துட்டு கார்த்திக் சாருக்கு நம்ம மேலே லவ்வே இல்லை, கார்த்திக் சார் நம்மளெல்லாம் லவ்லாம் பண்ண மாட்டாருன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் நாளைக்கு காலையில கல்யாணம் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கில்ட்டியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்க டைமிங்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் ஒரு மெசேஜ் பண்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப விட்டு வெளியே காரிடார் இருக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ தீபா வந்துட்டு எதுக்காக இவருக்கு நமக்கு இப்போ புதுசாக மெசேஜ்லாம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தீபாவுமே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வராங்க. ஸோ கிளம்பி வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம கார்த்திக் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதுக்காக தான் நான் வர சொன்னேன் அப்படின்றாங்க. என்ன விஷயம்னு சொல்லி தீபா கேட்குறாங்க. ஸோ என்னோட லவ் மேட்ரு தான் சொல்லணும் அப்படின்னு சொன்ன உடனே தீபாவுக்கு ரொம்பவே கஷ்டமா போயிடுது. நீங்க யாரையாவது லவ் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி தீபாவுமே கேட்குறாங்க. ஆமா, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், ஆனால் அந்த பொண்ணு கிட்ட நான் இது வரைக்கும் சொல்லவே இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கு கல்யாணம் ஆக போகுது. ஸோ அதனால கண்டிப்பாக நான் உங்ககிட்ட இதை சொல்லி தான் ஆகணும், அண்ட் அந்த பொண்ணுக்கிட்டையும் நான் சொல்லி தான் ஆகணும். ஸோ அதனால நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கண்டிப்பாக கார்த்திக் சார் உங்களோட சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு தான் கொடுத்து வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொண்ணுக்காவது கொடுத்து வைக்கணும்னு தீபா மனசுக்குள்ள நினைச்சிட்டு, நீங்க எது கரெக்ட் எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கு கார்த்திக் சார், நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி தீபா சொல்லிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு தீபாவை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போது என்ன நடந்துச்சு, அண்ட் அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தீபாவை எப்படி பிடிச்சது அண்ட் எந்த அளவுக்கு பிடிச்சதுன்றதெல்லாம் சொல்லிட்டே இருக்காரு. ஆனா தீபா என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே வந்துட்டு நம்ம கார்த்திக் சார் வந்துட்டு வேற ஒரு பொண்ணை பத்தி சொல்றாரு அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கு. அதோட மட்டும் இல்லாம கார்த்திக் சார் யாரை லவ் பண்றாரோ அந்த பொண்ணு கூடயே நம்ம அவரை சேர்த்து வச்சிடலாம், அதுதான் நமக்கு செய்யற கரெக்டான விஷயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி தீபா வந்து பாத்தீங்கன்னா நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ கார்த்திக் ஃபைனலா என்ன சொல்றாருன்னா, நான் அந்த பொண்ணுகிட்ட லவ் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன் தீபா அப்படின்னு சொன்னேன், நீங்க சொல்லிடுங்க சார் அப்படின்னு. கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா I love you Deepa அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்டோன்னே வந்து பாத்தீங்கன்னா தீபாவுக்குமே ரொம்பவே ஸோ தீபா கிட்ட I love யூன்னு சொன்னோன்னே தீபாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்ன சார் சொன்னீங்க, என்ன சார் சொன்னீங்க திருப்பி கேட்குறாங்க. ஆமா தீபா, I love you. இவ்வளோ நேரம் நான் சொன்னது உங்களை பற்றி தான். ஸோ எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் உங்களை நான் என்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தனோ அன்னையிலேருந்து நான் உங்களை தான் லவ் பண்ணுறேன். ஆனால் அதை நீங்கள் புரிஞ்சுக்கல, பட் நீங்கள் சொல்லிட்டீங்க, இருந்தாலும் உங்களை கொஞ்சம் சுத்த விட்டு பார்க்கணும்னு நினைக்கிறேன்.